வணக்கம். இந்த வீடியோவில் சற்றுமுன் 2025 டிசம்பர் மாதம் மொபைல் ரீசார்ஜ் கட்டணங்கள் அதிரடி உயர்வு வெளியான தகவல் மக்கள் அதிர்ச்சி, இது குறித்து விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்தியா முழுவதும் அதிகப்படியான பொதுமக்கள் ஸ்மார்ட் ஃபோன்களை பயன்படுத்தி வருகிறார்கள். மேலும் அவர்கள் மெசேஜ், வாய்ஸ் கால், இன்டர்நெட் பயன்பாடு, OTT பயன்பாடு உள்ளிட்டவைகளுக்கு சேவைகளை பெற ஒவ்வொரு மாதமும் ரீசார்ஜை செய்து வருகிறார்கள். அந்த வகையில் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் முன்னணி டெலிகாம் நிறுவனங்களான ஏர்டெல், ஜியோ மற்றும் வோடஃபோன் ஐடியா ஆகிய நிறுவனங்கள் தங்களுடைய ப்ரீபெய்டு மற்றும் போஸ்ட்பெய்டு திட்டத்தின் கட்டணத்தை உயர்த்தினார்கள். இதனால் வாடிக்கையாளர்கள் கடுமையான அதிருப்திக்கு உள்ளானார்கள். இந்த நிலையில் மீண்டும் ரீசார்ஜ் கட்டணங்கள் உயர்த்தப்பட இருப்பதாக ஒரு தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதாவது இந்திய தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் 5G பரவலான வசதிகளை வழங்கும் நோக்கில் 2025ஆம் ஆண்டினுடைய இறுதிக்குள் தங்களுடைய மொபைல் ரீசார்ஜ் கட்டணங்களை 10% முதல் 20% வரை உயர்த்த இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இது பற்றி வல்லுநர்கள் கூறுகையில், ரூபாய் 100 முதல் ரூபாய் 200 வரையில் உள்ள குறைந்த விலையிலான திட்டங்கள் 10% அதிகரிப்பும், ரூபாய் 300 முதல் ரூபாய் 500 இடையிலான திட்டங்களுக்கு 15% அதிகரிப்பும் மற்றும் பிரீமியம் 5G திட்டங்களுக்கு 20% வரை விலை அதிகரிப்பு இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விலை உயர்வானது செயல்பாட்டு செலவுகள், ஸ்பெக்ட்ரம் கட்டணம் மற்றும் 5G அடிப்படை கட்டமைப்புக்கு மேற்கொள்ளப்படும் பெரும் முதலீடுகள் காரணமாக மேற்கொள்ளப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த மொபைல் ரீசார்ஜ் கட்டண அதிகரிப்பு சார்ந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.